Hello friends, welcome to Rama world. Friends, மீஷோவில் Rangoli stencils order பண்ணியிருந்தேன். இதில் 12 பீசஸ் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டிசைன் மட்டும் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு காமிச்சிருக்கேன். பச்சரிசி மாவு வீட்டில் இருந்தது. அந்த டிசைன் எப்படி இருக்கோ அது மேலேயே தூவி விடணும், அவ்வளோதான். தூவிட்டு மெதுவாக ஸ்டென்சில் ரிமூவ் பண்ணணும். நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது மீஷோவில் ஆர்ட்ரு போட்டேன். ஆர்ட்ரு போட்டப்போ நான் கவனிக்கல. 6.6 இன்ச்சஸ்ஸு. கொஞ்சம் பிக் சைஸாக வாங்கினா வெளியே யூஸ் பண்ணியிருக்கலாம். ஆக்சுவலாக வெளியே யூஸ் பண்ணுறதுக்காக தான் வாங்கலான்னு இருந்தேன். ஆர்ட்ரு போட்டதுக்கு அப்புறம் தான் லிசன் பண்ணேன். 6.6 இன்ச்சஸ்ஸு இருந்தது. சரி ஓகே பரவாயில்ல இருக்கட்டும்னு விட்டுட்டேன். ஆனால் இதுவுமே யூஸ்ஃபுல் தாங்க. நான் கிச்சன் கவுண்டர் டாப்பில் எல்லா டிசைனும் போட்டு இமேஜஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோவில். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் ஜாப் போகிறவங்க இருப்பீங்க, அவங்களுக்கு இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரங்கோலி டியூஸ்டே, ஃப்ரைடே விசேஷ நாட்களில் கவுண்டர் டாப்பில், பூஜா ரூமில் யூஸ் பண்ணலாம். ரொம்ப அழகாக இருக்கும், ஒரு சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். அரிசி மாவில் மட்டுமே நான் போடுறேங்க. இது கோல மாவில் மிக்ஸ் பண்ணி கூட வச்சுக்கலாம். ஆக்சுவலாக எல்லோரும் கோல மாவில் மிக்ஸ் பண்ணி தான் அரிசி மாவும் யூஸ் பண்ணுவோம். நான் இது கவுண்டர் டாப்பில் போட்டதால் அரிசி மாவில் மட்டும் போட்டுட்ருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் என்னோடய சேனல் விசிட் பண்ணுறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், கையில் போடும்போதே சைட்லெல்லாம் பாருங்கள், மாவு தெரியுதா அவங்களுக்கு? இந்த மாதிரி பரவும். ஸ்டென்சில் ரிமூவ் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி மெதுவாக எடுக்கணும். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது டிசைன்.
Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.